நன்மைகள் தேவனால் வருகிறது என்று ஏற்றுக்கொள்கிற என்னால் இந்த தாமதங்கள் மட்டும் ஆண்டவரால் வருகிறது என்று ஏன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? என் வாழ்க்கையில் வருகிற ஒவ்வொரு தாமதங்களாலும் வேற ஏதோ செய்ய விரும்புகிறார். என் தாமதங்களுக்கு பின் தேசத்தில் ஆசீர்வாதம் உண்டு. அன்னாள் இடத்துல தானே படிக்கிறோம். கல்யாணமான புதுசுலையே ஒரு குழந்தை கிடைச்சிருந்தா சாமுவேலுன்னு வைக்க வாய்ப்பே இல்லை. ஆமே தோத்த தங்கராஜன்னோ செல்வராஜன்னோ வச்சுட்டு போயிருக்கும் கிளவி. தாமதிச்சதுனாலதான் 1.5 வயசுல ஒரு வருஷத்துக்குள்ள குழந்தை கிடைச்சிருக்கும்னா தோத்துற அந்த பிள்ளையினால வீடு மட்டும்தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அந்த பிள்ளை தாமதிச்சதுனால இன்றைக்கு காலையிலும் அந்த மனிதனை நான் பேசுகிறேன். அவர் தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம். சாமுவேல் தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதம். என் தாமதங்கள் என்னை பலகீனப்படுத்த நான் விடவே கூடாது.